வறுமை நிலையில் உள்ள பலர் தங்களின் கடன் சூழ்நிலையை சமாளிப்பதற்காக வட்டிக்கு கடன் கொடுப்பவர்களின் உதவியை நாடுகின்றனர். வங்கியில் கடன் வாங்குவதற்கான விதிமுறைகளை பூர்த்தி செய்வதற்கு போதிய தகுதி இல்லாதவர்களே இத்தகையோரின் உதவியை நாடுவதாக புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. அவசரத்திற்கு பண உதவி கிடைப்பதால் கடன் கொடுப்பவர்களின் பின்புலம் அறியாமல் கூடுதல் வட்டியில் கடனை பெற்று பலர் பெரும் துயரங்களை எதிர்நோக்கி வருவதாக கூறுகின்றார் வழக்கறிஞர் கோகிலவாணி வடிவேலு. கடன் வழங்குவதற்கான உரிமம் உடைய தரப்பினரிடம் முறையான விளக்கங்களை கேட்டறிந்து விதிமுறைகளை சரியாக படித்து புரிந்து கொண்ட பின்னரே அதற்கான பத்திரத்தில் கையெழுத்திடுமாறு வழக்கறிஞர் கோகிலவாணி வடிவேலு வலியுறுத்தினார்.
வந்து இன்டர்நெட்ல ஒரு போர்ட்டல்ல பார்த்து செக் பண்ணலாம். அவரோட லைசன்ஸ் நம்பர் கேட்டு நீங்க வந்து அவரோட லைசன்ஸ் வந்து வேலிடான லைசன்ஸ் இருக்கா நீங்க வந்து செக் பண்ணிக்கலாம். அதே நேரத்துல நீங்க வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது, ஒரு வேலிட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது அவங்க கூட வந்து நீங்க வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து பார்த்துக்கணும். அதாவது என்ன மாதிரி என்ன டேர்ம்ஸ் கொடுக்குறாங்க, என்ன மாதிரி சொல்லியிருக்காங்க, என்னென்ன நீங்க செய்யணும், என்னென்ன அவங்க செய்வாங்கன்னு பதிலுக்கு வந்து நீங்க அதை கரெக்டாக படிச்சு பார்த்துக்கணும். உங்களுக்கு படிக்க தெரியலையா, தயவு செஞ்சு ஒருத்தவங்களை வந்து கூட்டிட்டு போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
மேலும் கடன் வாங்கும் போது சம்பந்தப்பட்டவர்களின் அடையாள அட்டை, வங்கி அட்டை உள்ளிட்ட சுய ஆவணங்கள் எதையுமே கடன் வழங்கும் தரப்பினர் தங்கள் வசம் வைத்துக் கொள்ள முடியாது என்பதையும் பொதுமக்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
பார்த்துட்டு உங்ககிட்ட திருப்பி கொடுக்கலாம். ஏன்னா வாங்கி வச்சுக்க கூடாது. இல்ல இந்த மாதிரி உங்களுக்கு வந்து த்ரெட்ஸ், இல்ல உங்களை ஹெரஸ் பண்றது, அதாவது உங்களுக்கு துன்புறுத்தல், இல்ல இந்த மாதிரி உங்களுக்கு உங்களோட என்ன தெரிஞ்சவங்களுக்கு ஃபோன் அடிச்சு என்ன டிஸ்டர்ப் பண்றது, இந்த மாதிரி கடன் கொடுக்கல ஒன்றும் இல்லை, உங்க வீட்டில் வந்து பெயிண்ட் அடிக்கிறது, இல்லை உங்க விட்டு கத்துறது, பல பேர் பார்க்குற மாதிரி ஒரு செயல் பார்க்கறது, இல்லை உங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி, இல்லை உங்களுக்கு மானம் ஆனா போற இது விஷயத்த வந்து அவங்க எந்த சூழ்நிலையும் செய்யக்கூடாது.
ஒருவேளை அவர்கள் வங்கி அட்டையை கொடுத்தாக வேண்டும் என்று வற்புறுத்தினால் நிச்சயம் அது உரிமம் பெற்ற வட்டி நிறுவனமாக இருக்காது என்பதை அறிந்து அந்த தரப்பினரை தவிர்க்க வேண்டும் என்று கோகிலவாணி ஆலோசனை கூறினார். அவ்வாறு உரிமம் இல்லாத அல்லது அலோங் போன்ற வட்டி முதலைகளிடம் கடன் வாங்கும் போது அதனால் ஏற்படும் பிரச்சினைகள் குறித்து அவர் விளக்கமளித்தார்.
அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப ஹையா இருக்கும், சரிங்களா? அதே நேரத்துல இந்த மாதிரி அவங்களுக்கு லைசன்ஸ் இல்லாட்டி அவங்க வந்து உங்களுக்கு வந்து பெனல்ட்டி இல்ல அக்ரிமெண்ட்ல வந்து உங்களுக்கு எது எது வந்து சட்ட விரோதமான ஒரு டேர்ம்ஸ் வந்து போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இதனிடையே உரிமம் பெற்ற வட்டி நிறுவனங்களின் வட்டி விதிப்பு முறை குறித்தும் அவர் பகிர்ந்து கொண்டார்.
நீங்க வந்து ஏதாச்சும் அடமானம் வைக்காம இருந்தா, ஏதாச்சும் கொடுத்து நம்ம வந்து கடன் வாங்காம இருந்தா, 18% வந்து அவங்க சார்ஜ் பண்ணலாம், கொடுக்காம இருந்தா. அதே நேரத்துல நீங்க ஏதாச்சும் கொடுத்து கொலாட்ரலா இருக்கட்டும், இல்ல ஏதாச்சும் வந்து நம்ம வச்சு, அடமானம் வச்சு நம்ம கடன் வாங்கினா 12% ஒரு வருஷத்துக்கு அவங்கனால வட்டியை வந்து சார்ஜ் பண்ண முடியும். இது வந்து நல்லா தெளிவா புரிஞ்சுக்குங்க. இதுக்கு மேல வந்து ஏதாச்சும் வந்து உங்களுக்கு வட்டி வந்து விழுந்துச்சுன்னா உங்களோட அக்ரிமெண்ட்ல அந்த அக்ரிமெண்ட் வந்து செல்லாம இருக்கலாம். அது வந்து ஒரு இல்லீகல் அக்ரிமெண்டா வந்து அந்த மணி லெண்டர்ஸ் ஆக்ட் சட்டத்துல பார்க்கலாம்.
அதே வேளையில் பணப்பட்டுவாடா இயந்திரத்தின் மூலமோ அல்லது நேரடியாகவோ வட்டி பணத்தை செலுத்தும் போது அதற்கான அனைத்து ரசீதுகளையும் கடன் வாங்குபவர்கள் முறையாக வைத்திருக்க வேண்டும். அவ்வாறு வைத்திருக்காவிடில் பின்னாளில் கூடுதலாக வட்டியோ அல்லது அசல் தொகையை செலுத்துவதற்கான நிலையும் ஏற்படலாம் என்று கோகிலவாணி நினைவுறுத்தினார்.